நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சாரி கார்த்திக், நான் டுகு எந்திரிச்சிட்டானா?
ஆ,
அப்புறம் நீங்க ஏன் என்ன கூப்பிடல?
நீ இங்க இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அது ஆக்சுவலி நான் இவளை பார்த்துட்டு போலான் தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தாதான் இவளுக்கு ஹை ஃபீவர்னு தெரிஞ்சது.
அப்போ அவளுக்கு என்ன பண்ண?
ஒத்தடம் கொடுத்துருக்கேன், மருந்து கொடுத்துருக்கேன், ஆனா இன்னும் ஃபீவர் குறையவே இல்லை. டுகுவை என்கிட்ட கொடுத்துருங்க. சாரி, என்னால உங்களுக்கு தூக்கம் கெட்டு போச்சு.
ஓகே அர்ச்சனா, நான் நக்ஷ தூக்கிட்டு போறேன். நீ சகி பக்கத்திலேயே இரு. உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா உடனே என்கிட்ட சொல்லு.
ம், thanks.
Good night.
ம்.
சரி சரிடா, சரிடா சரிடா, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வா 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 வா. இங்க பாருங்க இங்க பாருங்க, பாட்டி வந்துட்டாங்க.
கார்த்திக், என்னப்பா ஆச்சு? குழந்தை ஏன் அழுதுட்டு இருக்கா? வேண்டாம்டா செல்லம், வேண்டாம் வேண்டாம், அழாத அழாத.
சரிடா, அழாத அழாத.
கார்த்திக், அர்ச்சனா எங்க?
குளிக்க போயிருக்காளா?
இல்ல, நேத்து அவ கெஸ்ட் ரூம்லயே தூங்கிட்டா. சகிக்கு உடம்பு சரியில்லைல்ல.
ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றாலோ தெரியல. யாரு என்னன்னு தெரியாத குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா. இப்ப பாருங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த குழந்தைக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கா. குழந்தைய பத்தின கவனமே இல்ல அவளுக்கு.
இல்லம்மா அவ.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம் கார்த்திக், நானும் நேத்துல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த பொண்ணு வந்ததுல இருந்து அவ குழந்தைய பாத்துக்கிறதே இல்ல.
ஆ ஆ டுகு, இங்க பாரு இங்க பாரு.
பாத்தியா அர்ச்சனா, குழந்தை எவ்வளவு நேரம் அழுதுருக்கான்னு? நீ ராத்திரி பூரா அந்த பொண்ணு கூட இருந்திருக்க, குழந்தை பக்கத்துல இல்லவே இல்ல.
இல்லம்மா, அது
நான் கிரிஜா கிட்ட சொல்லியிருந்தேன், அந்த பொண்ணு பக்கத்துலயே நீ படுத்து தூங்குன்னு. நீ அவளுக்கு மருந்து குடுக்கறதா இருந்தா மருந்து குடுத்துட்டு நீ குழந்தை கிட்ட வந்திருக்கலாம்ல. ராத்திரி பூரா குழந்தை தனியா தூங்கியிருக்கா. அது மட்டும் இல்ல, கார்த்திகோட தூக்கமும் கெட்டு போயிருக்கு.
அர்ச்சனா, ஏதாவது தேவைப்பட்டிருந்தா எங்களை எழுப்பியிருக்கலாம்ல, நாங்க அவளை பாத்திருப்போம்ல.
இல்ல பெரியம்மா, நான் அவளை சும்மா தான் பார்க்க போனேன். அப்புறமா தான் தொட்டு பார்த்தா அவளுக்கு ஹை ஃபீவர்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது அவளை எப்படி தனியா விட்டுட்டு வர முடியும்? அதுவும் இல்லாம எனக்கு தெரியும் டுகு பக்கத்துல கார்த்திக் இருந்ததுனால அவர் பாத்துக்குவாருன்னு.
ஆமாமா, நான் தான் அர்ச்சனா கிட்ட சொன்னேன், நீ சகி பக்கத்திலேயே இரு, நக்ஷ நான் பாத்துக்கிறேன்னு.
அவளுக்கு இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
இருமல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா காய்ச்சல் கொஞ்சம் கூட குறையவே இல்ல பெரியம்மா. எனக்கு என்னமோ அவளை டாக்டர் கிட்ட காட்டணும்னு தோணுது.
அவ எழுந்திருச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம். சரி, நீ குளிச்சுட்டு சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, பூஜைக்கு நேரமாச்சு.
ம். அம்மா, அம்மா, உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நான் தப்பு செஞ்சிருந்தா சாரிம்மா.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அர்ச்சனா. குழந்தை அழுகிறத பாக்கும்போது என்னால அதை தாங்கிக்க முடியல, அதான் அதனாலதான் நான் கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். நான் பேசின எதையும் நீ மனசுல வச்சுக்காதம்மா.
இல்லம்மா, அப்படியெல்லாம் எடுத்துக்க மாட்டேன்.
சரி, போய் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா. அவரும் பெரியப்பாவும் பூஜைக்கு வந்துருவாங்கல்ல.
ஆ.
ம்.
இது ட்ரெஸ்ஸு, இங்க பெல்ட் இருக்கு, அப்புறம் ஷூஸ் இங்க இருக்கு, அதுக்கப்புறம் சீப்பு எடுத்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் தலையில என்னமோ வைப்பாங்களே அது, ஹேர் பேண்ட் எங்க போச்சு அது?
உன்னோட பழக்கம் கொஞ்சம் கூட மாறவே இல்ல ராதிகா. சூர்யாவும் அர்ச்சனாவும் ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி நடந்துகிட்டே இப்பவும் அப்படிதான் இருக்க.
ஆமா ஆமா, எனக்கு என்ன தோணுதுன்னா நான் ஏதோ மறந்துட்ட மாதிரி இருக்கு.
ராதிகா, அத வைக்கலையே, என்ன சொல்லுவாங்க, அதான் குழந்தைங்க கழுத்துல மாட்டிக்குமே, போட்டோ கூட இருக்கும்ல.
ம், என்னது? ஆ ஆ அது வந்து ஐடி கார்டு.
ஆ
அது எங்க போச்சு? அது இங்க காணுமே. நான் வந்தனாக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
ஆ.
அட, வீட்ல இருந்துதான் ஃபோன். மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. வந்தனா, அனன்யாவோட ஐடி கார்டு கிடைக்கலம்மா.
கிடைக்கலையா? அங்கதானே வச்சேன். அம்மா, ஒரு தடவை அனன்யாவோட பேக்ல பாருங்களேன்.
சுதா, அதுல பாரு.
ஆ சரி. இதுல இல்லக்கா.
இல்லையா? அட கடவுளே, அப்ப அது எங்க இருக்கும்? அம்மா, ஒரு தடவை சைட் டேபிள பாருங்களேன். சில நேரம் அனன்யா அங்கதான் கழட்டி போட்டுருவான்.
ஆமா வந்தனா, நான் அங்கதான் பார்த்தேன். நான் மறுபடியும் பாக்குறேன் இரு. எங்கேயும் இல்லம்மா.
அட, என்ன பண்றது? ஐடி கார்டு இல்லாம ஸ்கூலுக்கு போனா அவ டைரியில அவளுக்கு ரெட் மார்க் போட்டுருவாங்க.
வந்தனா, நீ எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுற? நாங்க தான் இருக்கோம்ல, நாங்க தேடிக்கிறோம். இங்க இல்ல, நான் போய் அல்மாரியில பாக்குறேன்.
நான் ஃபோன் பண்ணி கேட்டு பாக்குறேன்.
ஹலோ
ஹலோ பாட்டி, கிச்சன்ல ஒரு தடவை அம்மாவை பார்க்க சொல்லுங்க. அப்படியே வெளியில ஹால்லையும் பார்க்க சொல்லுங்க.
சரி சரிம்மா வந்தனா, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசு. நீயும் உங்க அத்தை மாதிரியே டென்ஷன் ஆயிட்டு இருக்கியே.
என்ன பாட்டி நீங்க?
மாமியார் எப்படியோ மருமகளும் அப்படியே இருக்கா.
அம்மா, வந்தனாவ டென்ஷன் ஆக வேண்டாம்னு சொல்லுங்க. நாமெல்லாம் இருக்கோம்ல, தேடி பாப்போம்.
காதுல கேட்டுச்சா வந்தனா?
கேட்டுச்சு பாட்டி. அம்மா கிட்ட நான் ரொம்ப thanks சொன்னேன்னு சொல்லுங்க.
ராதிகா, உன் மருமக thanks சொல்றா.
நான் போனை வச்சிடுறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை கமிஷனர் சார். அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பொண்ணோட அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்க டென்ஷன் இல்லாம இருக்கலாம்ல. ஆமா, ஓகே ஓகே, நாங்க வெயிட் பண்றோம். நான் வச்சிடறேன் சார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பெரியப்பா, கமிஷனர் சார் என்ன சொன்னாரு?
அந்த பொண்ணோட வீட்டாளுங்களை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
அவர் அவர் சைட்ல முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா இது வரைக்கும் அந்த பொண்ணு காணாம போனதா யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லையா. எதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஒருவேளை அந்த பொண்ணோட வீடு வேற ஊரா இருக்குமோ? அவங்க வீட்டாளுங்க அந்த பொண்ணை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருந்தா, கம்ப்ளைண்ட் கொடுக்காம அவங்களே தேடுறாங்களோ என்னமோ.
ஆமா கார்த்திக், அப்படியும் இருக்கலாம். எனக்கு என்னவோ அவங்க வீட்டாளுங்களும் அவளை தேடுறாங்கன்னு தான் தோணுது. அதுவும் இல்லாம இவளுக்கு அவங்க வீட்டாளுங்க ஞாபகம் எல்லாம் வரும்ல?
இல்ல அர்ச்சனா, எனக்கு என்னவோ அவளுக்கு யார பத்தி ஞாபகம் வர மாதிரி தெரியல. வந்ததுல இருந்து அவ யார பத்தியாவது பேசினாளா? தன்னோட அப்பா அம்மா பாட்டி யார பத்தியாவது? இந்த பொண்ணு எப்படிப்பட்டவன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல.
இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா?
அவ கிரிஜா கூட ஃப்ரெஷ் அப் ஆக போயிருக்கா. இப்ப சாப்பிட வருவா.
நான் இப்ப வந்துடுறேன்.
அர்ச்சனா, நீ அந்த பொண்ணுகிட்ட மறுபடியும் பேச முயற்சி பண்ணு. ஒருவேளை வேற ஏதாவது தகவல் கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
சரி பெரியப்பா.
வணக்கம்.
வணக்கண்டா செல்லம். இப்போ உன் உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சகி, வா, வந்து உட்காந்து சாப்பிடு.
போமா.
ம். வா, ரொம்ப அழகா இருக்கு. நீங்க போட்டீங்களா?
ம், Welcome.
Thank you.
சரி சாப்பிடு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
உங்க அம்மாவும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்களா?
இங்க பாரு சகி, தாத்தா கேக்குறாருல, அவருக்கு பதில் சொல்லு.
சரி, இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லு. உங்க அப்பா என்னம்மா வேலை பார்க்கறாரு?
தெரியாது.
சரி, அப்ப இந்த விஷயம் உனக்கு தெரியணுமே. உங்க அப்பாவோட பேர் என்ன? சரி, உங்க அம்மா பேராவது சொல்லு.
உன்னோட பேர் சகின்னு சொன்னல, அதே மாதிரி அவங்களோட பேரு
எனக்கு தெரியாது.
அப்புறம்
சரி விடு ராஜசேகர், எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடு.
சரிம்மா, சீக்கிரம் சாப்பிடு. சாப்பிடு. நீ வாயை தர, நான் உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன், சரியா? ஆ. ம்
அர்ச்சனா, கொஞ்சம் இங்க வா.
ம்
அது வந்து அந்த பாத்திரத்தை நான் எங்க வச்சேன்னு தெரியல, அதான்.
சகி, நீ சாப்பிட்டுட்டே இரு, நான் இப்ப வரேன்.
அர்ச்சனா, அவ ஒண்ணும் அவ்ளோ சின்ன குழந்தை கிடையாது நீ ஊட்டி விடுற அளவுக்கு. அதுவும் டேபிள் மேல உட்கார வச்சு நம்ம பாத்திரத்துல ஊட்டி விட்டுட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க மாட்டியா? நான் அவளுக்குன்னு தனியா பிளேட்டு ஸ்பூன் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருமா, அவளை இப்படி தலையில தூக்கி வச்சு ஆட வேண்டிய அவசியம் என்ன? அவ யாரோ என்னவோ எங்க இருந்து வந்தாளோ கொஞ்சமாவது யோசிச்சு நடந்துக்க அர்ச்சனா. ச்சே.
பெரியப்பா, அப்பா, இப்ப நான் ஆபீஸ் கிளம்புறேன். இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. அதுவும் இல்லாம சூர்யா வேற இன்னைக்கு ஆபீஸ் வரல.
ம்.
முன்னா, இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது நக்ஷுக்கு கொஞ்சம் பலூன் வாங்கிட்டு வரியா?
சரிம்மா, வாங்கிட்டு வரேன். பாய் நாக்ஷ். பாய் சகி.
பாய் முன்னா.
போன் அடிக்குது, ஆனா யாருமே எடுக்கல. ஒருவேளை கேட்கலையோ என்னமோ. ராகுல், வந்தனா நீ என்ன சொன்னாங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
அதுவா, அது அனன்யாவை நீங்க எப்படி ரெடி பண்ணீங்க? அவ ஒன்னும் உங்களை கடுப்பேத்தல இல்லைன்னு.
ம், அம்மா. ஹலோ.
வந்தனா, நாங்க அனன்யாவை ரொம்ப அழகா ஸ்கூலுக்கு ரெடி பண்ணியாச்சு. அவ ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கா. அப்படி அவளுக்கு டிஃபன் கூட கட்டிட்டேன்.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு தெரியும் நீங்க வீடு பூரா அடிச்சு பிடிச்சு ஓடிட்டு இருக்கீங்க, சரியா?
நீதான் பேசுறியா? வந்தனா தான் போன் பேசுறான்னு நினைச்சேன்.
அம்மா, அவ வாஷ்ரூம் போயிருக்கா.
சரி, அவளை கொஞ்சம் கேட்டு சொல்லுப்பா. அனன்யாவுக்கு ஏதாவது கிளிப் ஏதாவது போடணுமா ஹேர் ஸ்டைலுக்கு?
அம்மா ப்ளீஸ், உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதே செய்யுங்க. எனக்கு நல்லா தெரியும் நீங்க எது பண்ணாலும் அதை சரியா தான் பண்ணுவீங்க.
சரிப்பா, இனிமே போன் பண்ண மாட்டேன்.
நீங்க எல்லாரும் ஏன் சிரிக்கிறீங்க? உண்மையாதான் சொல்றேன், இனிமே ஃபோன் பண்ண மாட்டேன்.
ம்.
நான் அடிக்கடி ஏன் ஃபோன் பண்ணானா அங்க இருந்துகிட்டு வந்தனா டென்ஷன் ஆயிட்டு இருப்பா.
ஆ.
பெரியமா, இதுக்குள்ள நான் ஒரு டைரி வச்சிருந்தேன், பாத்தீங்களா?
உள்ளதான் இருக்கும், நல்லா பாரு.
இல்ல
நானும் பாக்கலையே, அப்ப எங்க போயிருக்கோம்?
பெரியமா, டைரி தான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதை எடுத்துன்னு போலன்னா ரொம்ப திட்டுவாங்க.
அப்படியா? அப்ப இரு, நான் உடனே வந்தனாக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். நீங்க இருக்கீங்களே. ம்.
ஆனா கார்த்திக், இன்னொரு முறை நீங்க ஈவினிங் கால் பண்ணி பாருங்க. ஏன்னா ஏதாவது தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல. சரி, பாய்.
ஒன்னும் தெரியலையாம்மா?
இல்ல பெரியம்மா, இது வரைக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. கார்த்திக் தான் சொன்னாரு, அவர் 2-3 முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிட்டாராம்.
நீ கவலைப்படாத அர்ச்சனா, கண்டிப்பா எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க. அடக்கடவுளே, நான் அடுப்புல நெய் வச்சிருந்தேன், மறந்துட்டேன். இத வர.
இவனுக்கு என்ன ஆச்சு? இவன் ஈரம் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். நீ அவனை பாத்துக்கோ, நான் போய் இவனுக்கு நாப்பி கொண்டு வந்துடுறேன்.
சரிக்கா. செல்லக்குட்டி என்ன பண்ற? சாப்பிடுறியா? ஆ ஆ ஆ காட்டு. ஆ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கிரிஜா,
ஆ
நீ எப்படி ஊட்டிட்டு இருக்க பாத்தியா? குழந்தைக்கு தொண்டையில மாட்டிக்கோ. இப்படி கொடு. உன்னை யாரு ஊட்டி விட சொன்னா? அர்ச்சனா எங்க போயிட்டா?
அவங்க மேலே.
அந்த பொண்ணு பின்னாடி எங்கேயாவது போயிருப்பா. இப்படிதான் ஊட்டுவாங்களா? குழந்தைக்கு ஊட்ட கூட தெரியல. நீ எதுக்காக கிரிஜா ஊட்டிட்டு இருக்க? சக்கரை நிறைய போட்டிருக்கு, நீ பண்ணியா?
நான் இல்ல, அக்கா.
அர்ச்சனா, நீ எங்க போயிருந்த? குழந்தைக்கு ஊட்டுறதை இப்படி பாதியிலே விட்டுட்டு அப்படி என்ன முக்கியமான வேலை வந்துருச்சு உனக்கு?
அம்மா, அது குழந்தைக்கு நாப்பி.
கொஞ்சம் கூட உனக்கு கவனமே இல்ல அர்ச்சனா. குழந்தைக்கு இனிப்பு பிடிக்காது, உப்பு போட்டதா பிடிக்கும்னு தெரியாதா?
ஆமாமா, ஆனா
இங்க பாருமா அர்ச்சனா, கிச்சன்ல கூட நீ அந்த பொண்ணுக்காக தான் எல்லா ஐட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்க. அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கணும்னு தோணுது. ஆனா உன்னோட குழந்தைக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு தெரியலல.
இதுல அர்ச்சனாவோட தப்பு எதுவுமே இல்ல சாந்தி. குழந்தைங்க இருக்காங்களே, தினமும் ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். அதனால நாம அப்பப்ப வெரைட்டியா செய்யறது நல்லதுதான். அதனாலதான் அர்ச்சனா கொஞ்சம் இனிப்பு சேர்த்திருப்பா.
ஏய், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஒளிஞ்சு நின்னு பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கியா?
இல்ல, அந்த ஆண்டி அர்ச்சனா எதுக்கு திட்டுறாங்க?
நீ அங்க போ, அங்க போய் விளையாடு.
கிரிஜா,
இதோ வந்துட்டேன்.
கார்த்திக், என்னப்பா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
ஆமா பெரியம்மா, ஒரு மீட்டிங் இருந்தது, அது கேன்சல் ஆயிடுச்சு. அதனால சீக்கிரம் வந்துட்டேன்.
நல்ல வேலை பண்ண. நீ இப்படி உட்காரு, நான் டீ கொண்டு வந்து தரேன்.
சரி.
என் செல்ல குட்டி எவ்வளவு அழகா சிரிக்கிறான். அந்த கடவுள் தான் இவனுக்கு எந்த திருஷ்டியும் ஏற்படாம பாத்துக்கணும். குழந்தை தன்னோட தாயோட இருந்தா அது முகத்துல தெரியிற சந்தோஷமே தனிதான்.
ஆமா பெரியம்மா, சகிக்கும் அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா சீக்கிரம் கிடைச்சிடணும். அவளை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாவம் அந்த பொண்ணு.
ஆமா அர்ச்சனா, அவளை நினைச்சாதான் எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு. ஆனா நாம என்னம்மா செய்ய முடியும்? கார்த்திக்கும் உன் பெரியப்பாவும் இதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
சஹி, இது என்னது?
என்னம்மா ஆச்சு சாந்தி?
இத பாருங்கக்கா, எல்லா பேப்பரையும் கிழிச்சு வச்சிருக்கா. கிரிஜா வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருந்தப்போ அவதான் கொண்டு வந்து இத காட்டினா. இவ எல்லா ஃபைலையும் கிழிச்சு போட்டிருக்காளே. சஹி, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? ஒருவேளை இது முக்கியமான பேப்பர்ஸா இருந்தா?
முக்கியமான பேப்பர்ஸ் எல்லாம் இல்லம்மா. சகிக்கு நான் தான் அந்த ஃபைலை கொடுத்தேன். அவ ஏதோ டிராயிங் பண்ணணும்னு சொன்னா. இந்த ஃபைல் ஏற்கனவே வேஸ்டா இருந்துச்சு, அதனால எடுத்து கொடுத்துட்டேன்.
குட்டி பையா, உனக்கு பிடிச்ச பலூன் வந்தாச்சு. ஒண்ணுதான் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ, உனக்கும் வேணுமா?
இல்ல, அது உடஞ்சிருச்சுன்னா குட்டி பையன் ரொம்ப அழுவான்.
ஓ
சஹி, அவனோட பேரு நக்ஷ். வேணும்னா அவனை நீ செல்லம்னு கூப்பிட்டுக்கோ. இவரோட பேரு கார்த்திக். நீ கார்த்திக் அங்கிள்னு கூப்பிடு.
இவர் பேர் முன்னா. நீங்களும் அவர் அப்படிதானே கூப்பிடுறீங்க? அவன் குட்டி பையன்.
கார்த்திக், எதுக்குப்பா இந்த பலூனை வாங்கிட்டு வந்த? அவனுக்கு பெரிய பலூன் தானே பிடிக்கும்.
அம்மா, நான் இன்னும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, அவனுக்கு எது பிடிக்குதோ அதை ஊதி கொடுக்க போறேன்.
ஐ, இதுதான் இதுதான் இதுதான்.
இதுவா? சரி குடு. இத ஊதிரலாமா?
இன்னும் பெருசா, இன்னும் பெருசா, இன்னும் பெருசா, இன்னும் இன்னும் இன்னும்.
இப்போ உன் உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அடடே, இது என்னது?
நான் காட்டட்டுமா? நீங்க கோவப்பட மாட்டீங்களே. இங்க பாருங்க.
அட, இத நீதான் செஞ்சியா?
ஆமா, ஒண்ணு குட்டி பையனுக்கு, ஒண்ணு எனக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த பிளேனு பறக்குமா?
பறக்குமே.
எங்க செஞ்சு காட்டு.
இந்தாங்க, நீங்களும் பறக்க விடுங்க.
ம். அண்ணா, அது அப்படி இல்லை, இப்படி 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 திருப்புங்க.
ஐயோ, இவ்வளவு பெரியவரா இருக்கீங்க, பிளேனே பறக்க விட தெரியல. அத நான் காட்டுறேன்.
கமிஷனர் தான் ஃபோன் பண்றாரு. ஆ, வணக்கம் கமிஷனர் சார்.
நம்ம விளையாடலாமா?
ஓஹோ, அப்படியா? ரொம்ப ஆச்சரியமா இல்ல இருக்கு. ஆ ஆ சரி, நீங்க ஃபோன் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் வச்சிடுறேன்.
ஏதாவது தெரிஞ்சதா பெரியப்பா?
இல்லை, கமிஷனர் என்ன சொன்னார்னா, போலீஸ்காரங்களை விட்டு எல்லாரையும் தேட சொன்னாங்களாம். ஆனா இந்த பொண்ணோட வீட்டாளுங்க யாருன்னே தெரியலையா.
என்னது இப்படி இருக்காங்க? 2 நாளா பொண்ண காணோன்னு யாருமே தேடலையா?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பொண்ணு வெளியூர்ல இருந்து இங்க வந்திருக்கலான்னு சந்தேகப்படுறாரு. அதை கண்டுபிடிக்க தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காராம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா உடனே சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னா அது வரைக்கும்?